என் அன்பு குழந்தையே, பாசம் வைத்து பரிதவித்துக் கொண்டிருந்தால் நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி கவனமாக கேள். எனது வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். அன்பை விதைத்து விட்டாய், விலகி வர மனமில்லை. தவறே செய்கிறார்கள் என்றாலும் தவிர்த்து விட முடியவில்லை. உதாசீனப்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தாலும் ஒதுங்கி வர மனமில்லை. வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்தாலும் வேண்டும் வேண்டும் என்று உன்னுடைய மனம் பரிதவிக்கின்றது. யாரிடம் பகிர்வது, யாரிடம் முறையிடுவது, யார்தான் நமக்கு உதவி செய்வார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நாம் வந்து செல்லும் உலகத்தில் பிறந்திருக்கிறோம். அவரவருக்கு என்ன வேஷம் கொடுத்திருக்கின்றதோ அந்த வேஷத்தை தவிர அவர்கள் வேறு வேடங்களில் நடிக்க முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. அவர்களுடைய வேடத்தில் அவர்கள் சிறப்பாக நடித்து விட்டனர். இதை முதலில் நீ நன்றாக புரிந்து கொள். கடலுக்கும் ஒரு எல்லையுண்டு. அதற்கான எல்லையை இறைவன் படைத்திருக்கின்றான். ஆனாலும் கடல் ஒரு சில சமயங்களில் அதனுடைய எல்லையை தாண்டி வந்து விடுகின்றது. இயற்கையின் சுபாவமே இப்படித்தான். உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று நினைத்து வருந்தாதே. அதனை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசி. நட்பு, பாசம், அன்பு என்ற இவை அனைத்தும் இல்லாத வியாபாரிகளாக இருக்கும் இவர்களுக்கு உன்னுடைய அன்பை கொடுத்து விட்டோமே என்று நினைத்து வருந்தாதே. உன்னுடைய மனதை ரணப்படுத்திய விஷயங்களை நினைப்பதை மறந்துவிட்டு உன்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணம் செய். உன்னுடைய இலக்குக்காக உன்னுடைய மொத்த கவனத்தையும் செலுத்து. மற்ற அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா சர்வ காலமும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை எண்ணி அந்த தவறு மீண்டும் வராமல் தேவையான முயற்சிகளை செய்து வந்தால் வெற்றி பெறுவது உறுதியாகும். எல்லாம் முடிந்துவிட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. அளவற்ற அன்பை வைத்துவிட்டு நித்தமும் அழுது கொண்டே இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய அன்பை நிரூபிக்கவும் தேவையில்லை. நீ வைத்த அன்பு உண்மையெனில் அந்த அன்பே உன்னை தேடி வந்து சேர வைக்கும். உன்னுடைய நம்பிக்கையை போன்றே உன்னுடைய அன்பும் என்றும் வீண் போகாது. உன்னுடைய அன்பின் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால், உன்னுடைய அன்பு அத்தனை தூய்மையாக இருந்தால் நீ கவலைப்படாமல் இருக்கலாம். நீ வைத்த பேரன்பே உனக்கானதை உனக்கு செய்து முடிக்கும். உனக்கென்று எது விதிக்கப்பட்டதோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அனைத்திற்கும் மேலாக உன்னுடைய அப்பா நான் உன்னோடே இருக்கின்றேன். உன் வாழ்விற்கு எது முக்கியமோ, எது இருந்தால் உன்னுடைய வாழ்வு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குமோ அதனை உன்னுடைய கைகளில் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நான் பார்த்து பார்த்து செதுக்கும் சிற்பம் நீ. இப்போது அனுபவிக்கும் உளிகளின் வலியினை தாங்கிக் கொள். விரைவில் பேரழகான சிற்பமாய் விளங்கப் போகின்றாய். உன்னுடைய அமுத விழிகளால் அழுது கொண்டே இருக்காதே. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இதன் பிறகு நான் எதற்காகவும் அழமாட்டேன் அப்பா என்று நீ தைரியமாக சொல்ல வேண்டும். அதன் பிறகு அனைத்தையும் நானே பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாயிரு. உனக்கு வேண்டியதை அனைத்தையும் நான் நடத்தி காட்டுகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இருளை கண்டு பின்வாங்காமல் எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர். வெளிச்சம் இருந்தால் மட்டும்தான் நிழல் கூட உன்னுடன் சேர்ந்து வரும். எனவே சோர்வை தள்ளி வைத்துவிட்டு உற்சாகத்துடனே என் வார்த்தைகளை கேள். என் செல்லமே, உன் வாழ்வில் இருள் நீங்கி பௌர்ணமி நிறையும் நேரத்தில் ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் பிள்ளையே, ஒன்றை கூறுகிறேன், கவனமாக கேள். எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர், உன் மதிப்பை உணர்ந்தோர் மீது அதிக அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எப்பொழுதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சுலபமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் கூறவில்லை. உன் பேரன்பிற்கு அந்த நபர் தகுதியானவர் தானா என்று ஒரு முறை ஆலோசித்துவிட்டு அன்பை நீ பகிர்ந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஏமாறும் என் பிள்ளைக்கு இன்று சந்தோஷமான வாழ்க்கை தரவே நான் வந்துள்ளேன். உனக்கு என்ன தர வேண்டும், எப்போது தர வேண்டும், யார் மூலம் தர வேண்டும் என்பதை நான் அறிவேன். அதை அக்காலத்தில் அத்தருணத்தில் சரியாக உன்னிடம் சேர்த்தும் விடுவேன். நீ எதிர்பார்க்கும் அத்தனை அன்பையும் அக்கறையையும் ஆதரவையும் தருவதற்கு உனக்காகவே படைக்கப்பட்ட ஒருவர் உன்னிடம் கூடிய விரைவில் வந்து சேர்வார். என்னால் அனுப்பப்பட்ட அந்த நபரை கூடிய விரைவில் நீ சந்திப்பாய். அந்த அந்நிய நபரால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரப்போகின்றது. உன் குழப்பங்களுக்கும் பதில் கிடைக்கும். நீ எதிர்பார்க்கும் மாற்றங்களை ஒரு நொடி பொழுதில் நீ பெறுவாய். உன் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தப் போகும் அந்த நபரை கூடிய விரைவில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த வசந்த காலம் வந்து சேரும் தூரம் வெகு தொலைவில் இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரம்தான். அதுவரை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு. என் அன்பு குழந்தையே, இன்று நீ தொலைத்த சந்தோஷத்தையும் இழந்த நிம்மதியையும் மீட்டுத் தரப் போகின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்டு இறுதி வரை கேள். நிச்சயமாக சந்தோஷமாகவே இந்த இரவை நீ கடந்து வருவாய். இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு புரிகின்றதா? உனது மனம் எதனால் இப்படி பாடுபட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நீ அறிவாயா? சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் இதுவரை நடக்காத விஷயங்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். இப்போது நடக்கும் விஷயங்களையும் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீ கருத்தில் கொள்வதே இல்லை. இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று உன் நிம்மதியை தொலைக்கிறாயே தவிர உன்னை சுற்றி நடப்பதை நீ பார்ப்பதே இல்லை. ஒவ்வொரு முறையும் எனக்கு யாரும் இல்லை, எனக்காக யாரும் எதையும் செய்ததில்லை, என்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். நான் இப்போது சொன்ன அனைத்தையும் பொறுமையோடு யோசித்துப் பார். உன்னை சுற்றி இருக்கும் பூக்களை பார்க்கிறாய் அல்லவா? இந்த பூக்கள் தினம் தினம் உன் கண்களில் தென்படுகின்றன அல்லவா? அதை பார்க்கும் ஒரு நொடி உன் மனம் அமைதியாகின்றதல்லவா? இந்த பூக்கள் எல்லாம் உனக்காகத்தான் பூக்கின்றது. எவ்வளவு காய்கள், எவ்வளவு ருசியான கனிகள், இவை அனைத்தும் உனது நாவிற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் தான் விளைவிக்கப்பட்டது. நீ சுவைத்த கனியை உனையன்றி யாராலும் சுவைக்க முடியாது. அப்படியென்றால் அந்த கனி உனக்காகத்தானே படைக்கப்பட்டது? இவையெல்லாம் உனது கண்களுக்கு தெரியவில்லையா சொல்? இவற்றையெல்லாம் என்றாவது நீ உணர்ந்திருக்கிறாயா? இந்த இயற்கையே உனக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றது. நீ கண்களை மூடிக்கொண்டிருந்தால் எப்படி இவை அனைத்தும் உன் கண்களுக்கு தெரியும்? நடந்ததை பற்றியும் நடந்து போனவற்றையும் நடக்காதவற்றையும் நினைத்து கொண்டே இருந்தால் நடப்பவற்றை யார் உணர்வார்கள்? நீ தோற்றுக்கொண்டே வருகிறாய் என்று உணர்கிறாய் அல்லவா? ஆம், நீ தோற்றுக்கொண்டுதான் வருகின்றாய். ஆனால் இந்த உலகிடம் இல்லை, உனக்குள்ளே இருக்கும் பயத்திடம். உன் பயத்திடம்தான் நீ தோற்றுக்கொண்டே வருகின்றாய். இது நடக்குமோ நடக்காதோ என்று எப்போதும் பயந்து கொண்டேதானே இருக்கிறாய். இவையெல்லாம் நடக்கும், நான் நடத்தி காட்டுகின்றேன் என்றெல்லாம் பலமுறை நான் வாக்களித்திருக்கின்றேன். ஆனாலும் நீ இதுவரை அதை முழுமையாக நம்பவில்லை. ஒருவித பயத்துடன் தான் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். உனக்கு பயம் வரும்போதெல்லாம் அந்த பயத்திடமே சொல், உன்னை விட பயங்கர சக்தி வாய்ந்த என் அப்பா என்னுடன் இருக்கின்றார். அவர் என்னுடனே இருக்கும்போது எனக்கு பயமொன்றும் இல்லை என்று தைரியமாக சொல். அதன் பிறகு உன் வாழ்வில்